அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய அமித்ஷாவை கண்டித்து ஜெகதேவியில் திமுக விசிக கட்சியினர் ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூர் தெற்கு ஒன்றிய திமுக கட்சி சார்பில் ஜெகதேவியில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் ஆலோசனையின்படி அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய அமித்ஷாவை கண்டித்தும் உடனடியாக அவர் பதவி விலக வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஜெகதேவி பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு பர்கூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் எம் அறிஞர் தலைமை தாங்கினார். தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே கே கிருபாகரன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஏ சி நாகராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சுமார் 200க்கும் மேற்பட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். ஒன்றிய துணைச் செயலாளர் சுரேஷ், ராஜு என்கிற ராஜதுரை, மீனாட்சி தங்கமணி, ஒன்றிய பொருளாளர் குப்புசாமி, மாவட்ட பிரதிநிதிகளான பெரியண்ணன், கிருஷ்ணன், வெங்கடசாமி, மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் லட்சுமி பிரியா, மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் பாலாஜி, மாவட்ட துணை அமைப்பாளர்களான ரூபேஷ், மதியழகன், கண்ணையன், ராதாகிருஷ்ணன், அண்ணாதுரை மற்றும் திமுக சார்பு அணி நிர்வாகிகள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த நகர செயலாளர் கோடாரி வளவன், ஒன்றிய செயலாளர் தா மாதையன், ராஜேஷ், இளையராஜா, சிறுத்தை பெருமாள், காங்கிரஸ் வட்டார தலைவர் நஞ்சுண்டன் உள்பட பலர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது அம்பேத்கரின் உருவப்படத்தை கைகளில் ஏந்தியவாறு கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
தளபதியார் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! திமுக வாழ்கவே! திமுக வாழ்கவே! கண்டிக்கின்றோம், பாஜக அரசை கண்டிக்கின்றோம். பாஜக அரசை கண்டிக்கின்றோம். மன்னிப்பு கோர், மன்னிப்பு கோர். அமித்ஷாவே மன்னிப்பு கேள்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு. அதிமுகவை அம்பேத்கர் வாழ்க!
அண்ணா நாகராஜன்.
தமிழ் கலைஞர் வாழ்க! வாழ்க! ராகுல் காந்தி வாழ்க! அண்ணன் தொல் திருமாவளவன் வாழ்க!
அண்ணா நாகராஜன்.
அடுத்ததாக தலைமை சார்பாக ஒன்றிய செயலாளர் மாதவன் அவர்கள் முழக்கமிடுவார்.
அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர்
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எதிர்க்கின்றோம், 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 எதிர்க்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை, அவமதித்த அமித்ஷாவை
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவே மன்னிப்பு கேள். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவே மன்னிப்பு கேள். கொலைகார பாஜகவே, கொலைகார பாஜகவே, உனக்கு அம்பேத்கர் என்றால் இலக்காரமா? உனக்கு அம்பேத்கர் என்றால் இலக்காரமா? சர்வதிகாரி அமித்ஷாவே, சர்வதிகாரி அமித்ஷாவே, உனக்கு அம்பேத்கர் என்றால் அவமானமா? உனக்கு அம்பேத்கர் என்றால் அவமானமா? எதிர்க்கிறோம், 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 எதிர்க்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம். நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜகவை நிராகரிப்போம், நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜகவை நிராகரிப்போம். காவலும் கள்ள கூட்டணியில் உள்ள பாஜகவுடன் கள்ள கூட்டணியில் உள்ள அதிமுகவை நிராகரிப்போம், அதிமுகவை நிராகரிப்போம், அதிமுகவை நிராகரிப்போம். அண்ணல் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார், தமிழறிஞர் கலைஞர், தமிழறிஞர் கலைஞர், மாண்புமிகு தளபதியார், மாண்புமிகு கழகத் தலைவர் தளபதியார், மாண்புமிகு கழகத் தலைவர் தளபதியார், சின்னவர்.